Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? மந்திர தந்திரத்துக்கு பயப்படுறீங்களா? இல்லை நமக்கு நம்முடைய எதிராளி ரொம்ப பலமாக இருக்கிறாங்கன்னு பயப்படுறீங்களா? கோர்ட் கேஸில் அவங்களுக்கு பணம் இருக்குது, அவங்க வாதாடி என்னோடய வீட்டை எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிஸ்னஸில் உங்களுடைய பார்ட்னருக்கு நிறைய பணம் இருக்குது, அவன் ஆளை வச்சு மிரட்டுறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, எதுவாக இருக்கட்டும், அந்த உலகத்திலேயே பெரிய பலசாலியாக இருந்தாலும் கூட, பொலிட்டிக்கலாக மணி வச்சுக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா இன்றைக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்லுகிறேன். வாசிக்கலாமா? 2 நாளாகும் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடே கூட இருக்கிறார்.
பாருங்களேன், இதோ தேவன் எங்களுடைய சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார். அப்போ உங்க கூட இருக்கிறது யாரு? சேனாதிபதியா? கர்த்தர். யாருக்கும் பயப்படாதீங்க. எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் பயப்படாதீங்க. சேனாதிபதியாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவரை காட்டிலும் மேலான யார் இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய டாப் பொசிஷனில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க கூட உங்க கீழே தான். ஏன்னா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதுவும் சும்மா இல்லை, சேனாதிபதியாக, அதாவது போர்க்களத்தில் போரை நடத்துகிற சேனாதிபதியாக, ஒரு போரிலும் தோத்திடாத தேவன் உங்கள் சேனாதிபதியாக இருக்கிறார். அப்புறம் யாரை தான் வின் பண்ணுவா? நம்ம தான் வின் பண்ண போகிறோம். ஆமென். நமக்கு தான் ஜெயம் வரப்போகுது. ஏன்னா சண்டை போட போகிறது யாரு? நமக்காக சண்டை போட போகிறது யாரு? சேனாதிபதி. யார் அந்த சேனாதிபதி? தேவன். ஹல்லேலூயா. பிசாசை அவனுடைய கோட்டையிலேயே போய், நரகத்துக்கே போய் அவனை நிர்மூலமாக்கி அங்கிருந்து ஜெயம் எடுத்தவர் தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த தேவன் உன்னோடும் என்னோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு சேனாதிபதியாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். யார் என்னவா இருந்தாலும் சரி, உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்கள் வீட்டில், உன்னை சுற்றி மந்திரம் தந்திரம், எவ்வளோ பெரிய மந்திரவாதி மந்திரம் பண்ணாலும் கவலைப்படாதீங்க. அது ஒன்றும் உங்ககிட்ட வராது. ஏனால் உங்களுக்கும் அந்த மந்திரத்துக்கும் நடுவில் இயேசு கிறிஸ்து நிற்கிறார் சேனாதிபதியாக. உனக்கும் அந்த நபருக்கும் நடுவில் இயேசு கிறிஸ்து நிற்கிறார் சேனாதிபதியாக. உனக்கும் பிசாசுக்கும் நடுவில் இயேசு கிறிஸ்து சேனாதிபதியாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் பிரச்சனைக்கும் உங்களுக்கும் நடுவில் தேவன் சேனாதிபதியாக இருக்கிறார். சேனாதிபதியான தேவன் உங்கள் தேவன். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். சேனாதிபதியான தேவன் அன்பு பிள்ளையோடு கூட இருந்து ஆண்டவரே நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். அப்பா, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, கலங்குகிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தையும் ஜெயத்தையும் தரும்படியாக கட்டளையிடுகிறேன். ஜெயமெடுக்கும் சேனாதிபதி கூட செல்லும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.